வாழ்க சிவாய் வாழ்க இழுதும் நீங்காதான் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குருஷாச்சாத் பரம்பிரம்மா தஷ்மேஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ் வருடமானது குரோதி வருடம் இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு குரோதி வருடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரத்திலையும் மிக அருமையான முருகனுக்கு உகந்த ஷஷ்டி திதியிலையும் இந்த தமிழ் வருடம் பிறக்க போகுதுங்க இது அற்புதமான வருடம் இந்த வருடம் கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு சொல்லி மேஷத்துல சூரியன் இருக்காங்கங்க மிதுனத்துல சந்திரன் அடுத்து கண்ணியில கேது கும்பத்துல செவ்வாய் சனி மீனத்துல மூணு கிரகங்கள் ராகு புதன் சுக்கரன் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு இந்த வருஷம் பாத்தீங்கன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இருக்குங்க எப்ப திருக்கணிதப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை பதினேழாம் தேதி மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார் அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வருடத்துல பங்குனி மாதம் பதினாலாம் தேதி சனி பயிற்சி இருக்குங்க சனி வந்து கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு அது மட்டும் இல்லாம இந்த வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி ஒரு விசேஷமான ஒரு நாள்ங்க ஏன் அப்படின்னா அந்த நாள்ல வந்து நிகழப்போகுது என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் சந்திரன் புதன் சுக்கிரன் சனி ராகு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிரகங்கள் இந்த நாள்ல வந்து ஒரே ராசி மீன ராசில வந்து நிகழப்போகுதுங்க இந்த மாதிரி அமைப்பு மறுபடியும் ரெண்டாயிரத்தி எழுபதுலதான் தான் போகுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிரகங்கள் வந்து ஒரே ராசியில இருந்துச்சு அதுக்கப்புறம் இப்ப நமக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல பங்குனி மாதத்துல ஆறு கிரக சேர்க்கைகள் நிகழப் போகுதுங்க இதனால நிறைய உலகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பா இந்த வருடம் குரோதி வருடம் இருக்க போகுது இந்த வருடத்துக்கான பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க கல்வித்துறையில புதிய புதிய சீர்திருத்தங்கள் வரப்போகுது பத்திரிகை துறையில இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் பதிப்பகத்துல வந்து இருந்தவங்களுக்கு இந்த வருடம் செழிப்பாக இருக்கும் ஏன் அப்படின்னா நிறைய பேர் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிப்பாங்க அதனால புத்தகத்துறை பத்திரிகை துறை ரொம்ப நல்லா இருக்குங்க மருத்துவத்துறையில புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நல்லா இருக்கும் வானியல் ஆய்வு அதாவது அஸ்ட்ரானமி ஃபீல்ட்ல ரொம்பவே இந்த வருடம் நல்லா இருக்கும் இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு உதவிகள் நிறைய கிடைக்கும் ஆடி மாதம் மூணாம் தேதியிலிருந்து ஐப்பசி ஐப்பசி மாதம் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்குங்க கலைத்துறையினருக்கு நன்மை கலைத்துறையிலிருந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நல்லாவே இருக்கு பெண்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வருடம் ஐப்பசி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பெண்கள் தங்களது துறையில் மிகச்சிறந்த சாதனைகளை படைப்பார்கள் இயந்திர உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும் பெண் கலைஞர்களுக்கு கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாராட்டுக்கள் விருதுகள் நிறைய கிடைக்கும் ஆஸ்கர் அவார்டு மாதிரியான அவார்டுகள் உயரிய விருதுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க அடுத்து வெளிநாட்டு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் மக்கள் கிட்ட வந்து கண் கேது இருக்கிறனால மக்கள் கிட்ட தெய்வ பக்தி ஆன்மீக விஷயங்கள்ல வந்து நாட்டம் அதிகமாகும் ஆனா ராகு வந்துட்டு அதுக்குரிய மருந்துகள் வந்து சரியா கண்டுபிடிக்கப்பட்டு அந்த வியாதிகள்ல இருந்து வெளிவரத்துக்கான ஒரு சூழலும் கிடைக்கும் ஏன்னா மருத்துவத்துறை சூப்பரா இருக்க போகுது புதிய மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா பொறுத்த வரைக்கும் நிர்வாக வசதிகளுக்காக பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க அடுத்த வந்து கம்ப்யூட்டரோட விலை அதுக்கப்புறம் தொலை தொடர்பு சாதனங்களோட விலை வந்து கொஞ்சம் உயரும் ஆன்லைன் பிசினஸ் மோசடிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும் போது ஆன்லைன்ல கொஞ்சம் கவனமா இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க விவசாயம் நல்லா இருக்கும் விவசாயம் சார்ந்த மதிப்பு கூட்டு பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க விளையாட்டு துறையில இந்தியா வந்து மிகச்சிறந்த சாதனையே படைக்கும் இது வந்து பொதுவான பலன்கள்ங்க இப்ப நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு பாப்போம் சிங்கநடி போட்டு சிகரத்தில் ஏறு அப்படிங்கிற பாடல் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க ஏன்னா உங்களுக்கு ஆண்டினோட தொடக்கத்துல ராசிநாதன் சூரியன் உங்களுக்கு பாகிஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல இருக்காருங்க உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா கூட வருட தொடக்கத்துல உங்க ராசிநாதன் பாகிஸ்தானத்துல இருக்கிறது அருமையான ஒரு சூப்பருங்க அருமையான ஒரு காலகட்டத்தை உங்களுக்கு கிடைக்கும் சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு சிகரத்துல ஏறணும்னா நம்ம அதுக்கு எவ்வளவு உழைக்கணும் அப்படிங்கிறத நம்ம மைண்ட்ல வச்சுக்கணுங்க அந்த சிம்மராசிக்காரங்க நீங்க கொடுக்கக்கூடிய உழைப்பு கட்டாயம் இந்த வருடம் உங்களுக்கு ஒரு உயர்ந்த பதவிக்கு உங்களை கூட்டிட்டு போகும் உயர்ந்த செல்வ நிலைக்கு உங்களை கூட்டி போகும் எங்க குரு பத்துல சொல்றீங்க எங்களுக்கு அது வந்து சாதகம் இல்லாத அமைப்பு தானே நாள் குரு ஒன்பதாம் இடத்துல இருந்து எங்களுக்கு நல்லா சாதகத்தை பண்ணிட்டு இருந்தாங்க இப்ப பத்துக்கு வந்துட்டாரு இது எங்களுக்கு வந்து எங்களோட வேலையை தொழில இதெல்லாம் தொலைச்சிருமே அப்படின்னு நீங்க நினைச்சு கவலைப்பட வேணாங்க குரு இருக்கிற இடத்தை விட பாக்குற இடத்துக்கு அதிக பலனை கொடுப்பார் குரு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாலு ஆறு இந்த இடங்களை பாக்குறாருங்க இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் பணவரவு வாக்குஸ்தானம் உங்களுக்கு கட்டாயம் குருவின் அருளால் உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலியமாக கட்டாயம் பணவரவு இருக்குங்க உங்க வாக்கு பலிதமாகும் வாக்கு தொழில் வாக்கை மூலதனமாக வச்சு தொழில் பண்றவங்களுக்கு இந்த வருடம் ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி நான்காம் இடம் நான்காம் இடத்தை குரு பார்க்குறாரு நான்காம் இடம் அப்படிங்கிறது வீடு வண்டி வாகனம் அதாவது சொத்துக்கள் சொத்துக்கள் அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் கட்டாயம் இந்த வருடம் சொத்துக்கள் ஒரு அற்புதமான அமைப்புங்க கட்டின வீடு பாதியோட வீடு கட்டி நிக்குதுங்க அதை கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் கட்டாயம் நீங்க அதை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாங்க ஒரு கார் வந்து எனக்கு பிடிச்ச கார் ஒன்று வாங்கணும்னு நீண்ட நாள் ஆசைப்பட்டுட்டு இருக்கேங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கு விரும்பின வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க ரொம்பவே சூப்பராக இருக்குங்க குறிப்பாக குடும்பத்துக்காக நீங்கள் அதிக நேரம் வந்து ஒதுக்கணுங்க உங்களோட வேலை பளுனால குடும்பத்துக்கு நீங்கள் நிறைய டைம் ஒதுக்க மாட்டீங்க அதனால சின்ன சின்ன சலசலப்புகள் குடும்பத்தில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க குடும்பத்துக்குன்னு ஒரு டைம் நீங்கள் ஒதுக்கிக்கிறது ரொம்பவே நல்லது அதனால் உங்கள் மனது வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கும் பண பிரச்சனை கடன் பிரச்சனை நிறைய நிறையாவே இருக்குங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்க இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு படிப்படியாக இரண்டாம் இடத்தில் குருவோட பார்வை படுறதுனால உங்களுக்கு பண பிரச்சனை தீரும் அதாவது அங்கங்க சின்ன கடன் வாங்கியிருப்பீங்க இப்ப ஒரே இடத்துல கடன் வாங்கி அந்த கடன் எல்லாம் தீத்துட்டு உங்க தொழில் மூலியமாக உங்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு சூப்பரா இருக்குங்க ஆறாம் இடத்தில் குரு பார்வைங்க அப்ப நீண்ட நாட்களாக உத்தியோகத்திற்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த வருடம் உத்தியோகம் கிடைக்குங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டாயம் ப்ரமோஷனும் அதே மாதிரி விரும்பிய இடமாற்றமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குங்க தொழிலை பொறுத்த வரைக்கும் பத்தில் தொழில் அதாவது குரு இருக்கிறாருங்க பட் தொழிலுக்காக நீங்கள் கொஞ்சம் பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுவீங்க உங்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் அந்த தொழில் சார்ந்து அனுபவம் மிக்கவர்களை கலந்து ஆலோசிச்சு நீங்க தொழில் விரிவாக்கம் பண்றதுக்காக சுபவரியங்களை நீங்கள் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களோட முழு திறமையும் ஒர்க் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு அருமையான பலன் கிடைக்க போகுதுங்க என்னடா நம்ம வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டே இருக்கோம் நமக்கு வந்து சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கலன்னு நீங்க வந்துட்டு உங்களோட உழைப்பை உங்களோட தன்மையை நீங்க இழந்துடக்கூடாது நீங்க கொடுக்கக்கூடிய உழைப்பு உங்களுக்கு அருமையான பேரையும் புகழையும் பெற்று தருங்க எக்காரணத்து கொண்டும் வேலையை வந்து நீங்க விட்டுற கூடாதுங்க அந்த விஷயத்துல தெளிவாருங்க ரொம்ப ஒர்க் அதிகமா இருக்குங்கிறதுக்காக வேலையை விட்டுட்டு வேற வேலையை தேட வேண்டாம் எந்த அளவுக்கு நீங்க உத்தியோகத்தில் எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பலன் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க குறிப்பாக கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல ஐடி துறையில இருக்கிறவங்களுக்கு நீங்க எந்த அளவு உழைப்பு போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ப்ரமோஷன்ஸ் வெளிநாடு போகக்கூடிய யோகம் எல்லாமே நல்லா இருக்கு புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க உங்களோட ஜாதகத்தை ஒரு தடவை வாயு பண்ணிக்கிட்டு புதிய தொழில் தொடங்குறதுக்கு இந்த வருடம் நல்லாவே இருக்குங்க ஏழை சனி ஏழை சனி இருக்கிறது வந்து ஒரு விதத்துல சரி இல்லைன்னா கூடங்க அவர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் பெரிய பெரிய வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க வாழ்க்கையில முன்னேற்றத்திற்காக புதிதாக வந்து பார்த்தீங்கன்னா காதல் வந்து மலரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க வாகனத்துல போகும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா போங்க ஹெல்மெட் போட்டுக்கிறது ரொம்பவே நல்லது அதே நீண்ட தடைப்பட்ட திருமணம் இப்ப திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு வாழ்க்கை துணையை கொஞ்சம் நிதானமா அனுசரிச்சு அவங்க கிட்ட கலந்து ஆலோசிச்சு செயல்படுறதும் அவங்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து அவங்களோட சேர்ந்து வெளி பயண வெளி பயணங்கள் போயிட்டு வர்றதும் உங்களுக்கு குடும்பத்துல ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்குங்க உங்களோட வாழ்க்கை துணைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க நேரப்படி அவங்களுக்கு புதிய தொழில் அமைத்துக்கும் புதிய கிடைக்கிறதுக்கும் நேரம் சூப்பரா இருக்குங்க சூரியன் ஒன்பதுல இருக்கிறனால பாகிஸ்தானத்தில் சொத்துக்கள் உங்களுக்கு சேருங்க தந்தை தொழில் பண்றவங்களுக்கு தந்தையோட தொழில ரெகுலரா சாதகமாக இருக்கும் தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் வெளிநாட்டுல இருக்கிறேங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு விசா கிடைக்கல சிட்டிசன்ஷிப்ல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குங்க தடை வந்துகிட்டே இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருடம் மிகச்சிறந்த சாதகமான வருடமாக இருக்குங்க கிடைக்கும் இன்கம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறையும் ட்ராவல் டாக்குமெண்ட் வரலன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ட்ராவல் டாக்குமெண்ட் வரக்கூடிய அமைப்பு எல்லாமே நல்லா இருக்குங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்திறனோட ஆதரவு உங்களுக்கு நல்லா இருக்குங்க புதிய தொழில் தொடங்குறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு மீடியாவில் கலைத்துறையில் இருக்கிற பெண்களுக்கு ரொம்பவே சூப்பரான வருடமாக இந்த வருடம் இருக்க போகுதுங்க இல்லத்தரசிகள் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட சப்போர்ட்னால புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னா உளுந்து தானம் பண்றது ரொம்பவே நல்லது சனி பகவான் வழிபாடும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் இந்த வருடம் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகளை கொடுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிருங்க